தேசிய கீதம் இசைக்கும் போது என்ன இருக்கணும், எப்படி இருக்கணும்? எல்லோரும் எழுந்து நின்று அது கடைசி வரை அட்டென்ஷனில் நின்று வந்து மரியாதை பண்ணணும். அதுதான் வந்து முறை, அதுதான் அது வந்து புரோட்டோகால் முறை, அது ஒரு பண்பாடு. அந்த பண்பாடு வந்து இன்றைக்கி என்னென்னா, மேடையில் இருக்கிறவங்க வரைக்கும் மட்டும்தான். ராஜ்நாத் சிங்கு, துரைமுருகன், ஸ்டாலின், எல்முருகன் இவங்க வரைக்கும் நிற்கிறாங்க. கீழே அத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டை ஒட்டி மத்திய அரசின் ஆதரவோடு அவர் உருவம் பொதித்த நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது 100 ரூபாய் நாணயம். இந்த 100 ரூபாய் நாணயத்தை வந்து அதில் என்னென்னா, ஒரு குற்றச்சாட்டு, எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு சொன்னார். அதாவது அதில் வந்து ஹிந்தி தான் இருக்குது, இவர் பேர் தமிழில் இல்லை அப்படின்ட்டு. அதில் என்னென்னா, தமிழ் வெல்லும், தமிழ் வெல்லுமுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து தமிழில் இருக்குது. ஏன்னா அது குற்றம் கண்டுபிடிக்கிறது, எதை வேணாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறது அர்த்தம் கிடையாது. இது அதாவது அது நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டு இன்றைக்கி கலைவாணர் அரங்கத்தில் அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்னதாக கருணாநிதியின் நினைவிடத்திற்கு ராஜ்நாத் சிங், அதாவது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அழைத்து செல்லப்படுகிறார். அங்கு அவர் சென்று கருணாநிதி நினைவிடத்தில் அவர் மரியாதை செலுத்துகிறார். மரியாதை செலுத்தும் போது அந்த சமயம் ரெண்டு விஷயம் ஒன்று நடக்குது. சேகர் பாபு வந்து ராஜ்நாத் சிங்கிட்ட மலர் கொடுக்கறதுக்காக ஒரு தட்டு மலர்கள் நிறைந்த தட்டோடு வந்து நிற்கிறாரு. நிற்கும் போது முதல்வர் ஸ்டாலின் வந்து அதை பார்த்துட்டு போங்க போங்கட்டு அதை எடுத்துகிட்டு போக சொல்கிறார். அதை வாங்கலை, அவர் எடுத்துகிட்டு போக சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் என்னென்னா, கொஞ்சம் ஒதுங்கியிருக்காரு பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர் annamalai ஒதுங்கியிருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் வந்து அவரை பார்த்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லி கிட்ட வர வச்சு கனிமொழி நிற்கிறாங்க. கனிமொழியை தாண்டி இந்த பக்கம் அவரையும் நிற்க வச்சு இவர்கிட்ட ராஜ்நாத் சிங் பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்து சிரிக்கிறாரு. அதாவது எல்லோருடைய ஊடகத்தினுடைய அனைவருடைய பார்வையிலும் படுமாறு முதல் வரிசையில் இருக்கிற மாதிரி கொண்டு வராங்க. அவரும் பவ்யமே, அவர் பணிவாக எப்போவுமே annamalai வந்து பணிவாக வணக்கம் சொல்லிட்டு நினைவிடத்திற்கும் ஒரு பணிவான ஒரு வணக்கத்தையும் சொல்லிவிட்டு அப்படியே மூவ் பண்ணுறாரு. அவர் அது வரைக்கும் தான் சரி, அவரை ஃபோக்கஸ் பண்ண அதோட சரி. அந்த அதாவது பேட்டரி வாகனத்தில் வந்து எல்லோரும் போகிறாங்க. ராஜ்நாத் சிங் வந்து முன்னாடி உட்காந்துருக்காரு, பின்னாடி முதல்வர் ஸ்டாலின் உட்காந்துருக்காரு. அப்படி ஒரு வாகனம். பின்னாடி இன்னொரு வாகனத்தில் தயாநிதி மாறன் முன்னாடி உட்காந்துருக்கு, அவருக்கு முன்னாடி annamalai உட்காந்துருக்காரு. ஸோ இப்படி போது மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் முருகனும் இதில் கலந்துக்கிறாரு. முருகன் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். மேடையில், கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற மேடையில் அதாவது நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகன், நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின், மத்திய அமைச்சர் எல் முருகன், இவங்கெல்லாம் வந்து முன்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்க அந்த மாதிரி உட்காந்துருக்கும்போது அந்த கூட்டத்தில் வந்து அதாவது கருணாநிதியின் குடும்பத்தினர் அனைவருமே கிட்டத்தட்ட எல்லாருமே அவங்க தான் பூரா முன்வரிசை முழுவதும் அவங்க தான் ஆக்கிரமிப்பு. உதயநிதி, இன்பநிதி, அறிவுநிதி, அதாவது கருணாநிதியின் இன்னொரு மகன் தமிழரசின், மு.க. தமிழரசின் மகன் அறிவுநிதி, நடிகரும் கூட. பார்த்திங்கன்னா அந்த வரிசை கனிமொழியிலேருந்து பூரா இவங்க இந்த குடும்பத்தில் வந்து பெரும்பகுதி அவங்க தான் முதல் வரிசையை ஆக்கிரமிச்சிருக்காங்க. உள்ளே வந்து சரியாக ஃபோக்கஸ் பண்ணல. இவங்களை தான் திருப்பி திருப்பி காட்டிக்கிட்டு இருந்தாங்க மீடியாவில். லைவாக வந்ததுனால இவங்களை தான் திருப்பி திருப்பி காட்டினாங்க. உள்ளே இருந்த கூட்டத்தில் அப்பப்போ லேசாக அது பண்ணாங்க. வைரமுத்து லைட்டாக கண்ணில் பட்டார். மற்றபடி மந்திரிகள் இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள காமிச்சாங்க. இது போய்கிட்டு இருந்தது என்னென்னா, கருணாநிதி நினைவிடத்திலிருந்து கலைவாணர் அரங்கத்திற்கு வருகின்ற வரை அந்த வழியில் 19 இடங்களில் மேடை அமைத்து ராஜ்நாத் சிங்கை வந்து வரவேற்கிறார்களாம். அதாவது ஒயிலாட்டம், கும்மி அடிக்கிறது, இந்த மாதிரி என்னென்ன நாட்டுப்புற கலைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்து அவரை வந்து பார்க்குறதுக்காக பண்ணுறாங்க. வழியெல்லாம் வந்து மக்கள் திரண்டு, மக்களை திரட்டி மக்களை நிற்க வச்சு அது ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டாக மாதிரி இது கொண்டு வராங்க. அந்த நாணய வெளியீடை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக கொண்டு வராங்க. அதான் சொல்கிறேன், 19 இடங்களை மேடை அமைச்சிருக்காங்க இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ணுறதுக்காக. மேடை அமைச்சு நிகழ்ச்சிகள் நடக்குது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குது. போகிற வழியெல்லாம், அதை கலைவரங்கம் போகிற வழியில், அதை காமராஜர் சாலை, கடற்கரையில் உள்ள காமராஜர் சாலையிலேருந்து வாலாஜா சாலை நுழைஞ்சு கலைவாணர் அரங்கம் வரைக்கும் அப்படி போய் அப்படி ஒரு கூட்டத்தை வந்து காமிச்சிருக்காங்க. நிகழ்ச்சி நடக்குது. நிகழ்ச்சி நடக்கும்போது உள்ள கரெக்டாக உதயநிதியை ராஜ்நாத் சிங் அறிமுகப்படுத்துகிறார். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனை அறிமுகப்படுத்துகிற மாதிரி உதயநிதியை அறிமுகப்படுத்துகிறார் ஸ்டாலின். ஸோ இப்படி ஒரு விஷயம் நடக்குது. இது போக வந்து அவங்களுக்கு அந்த நாணய வெளியீடு, இவங்களுக்கு மரியாதை பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும்போது ராஜ்நாத் சிங் ஒரு அதுதான் ஒரு மத்திய மந்திரிக்குள்ள ஒரு பொறுப்புள்ள மத்திய மந்திரிக்குள்ளே எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய மந்திரிக்கு அந்த மந்திரியினுடைய இது என்னென்னா, கருணாநிதியினுடைய சாதனைகளை சொல்லி அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. எல்லோரும் எழுந்து நின்று அவருக்கு கைத்தட்டி உங்களுடைய வாழ்த்தை பாராட்டை தெரிவிங்கள் அப்படி மாதிரி கேட்டுக்கிட்டாரு. அது எல்லாருமே எழுந்து நின்று அதை செய்தார்கள். இது வந்து எவ்வளவு மனமாச்சரியங்கள் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மத்திய அரசோடு இணக்கமான உறவு இல்லைங்கிற ஒரு அதை வந்து ஸ்டாலின் சுட்டி காட்டுறார். நான் வந்து முதல்ல நான் வந்து நினச்சி நான் கூப்பிட நினச்சது வந்து ராஜ்நாத் சிங்கை தான் கூப்பிட நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எல்லாரோடையும் இணக்கமாக பழகக்கூடிய, நல்லா பழகக்கூடிய ஒரு தன்மையான ஒரு மந்திரி அப்படிங்கிறதுனால நான் கூப்பிட விரும்பினேன் அப்படின்னு சொல்லி காட்டுறார். ஸோ அந்த மரியாதையை வந்து இவர் காப்பாற்றிட்டார், ராஜ்நாத் சிங்கை காப்பாற்றிக்கிட்டார். அப்படியே நடந்து நிகழ்ச்சி முடியும் போது தேசிய கீதம் இசைக்கும் போது என்ன இருக்கணும், எப்படி இருக்கணும்? எல்லோரும் எழுந்து நின்று அது கடைசி வரை அட்டென்ஷனில் நின்று வந்து மரியாதை பண்ணணும். அதுதான் வந்து முறை, அதுதான் அது வந்து புரோட்டோகால் முறை, அது ஒரு பண்பாடு. அந்த பண்பாடு வந்து இன்றைக்கி என்னென்னா, மேடையில் இருக்கிறவங்க வரைக்கும் மட்டும்தான். ராஜ்நாத் சிங்கு, துரைமுருகன், ஸ்டாலின், எல்முருகன் இவங்க வரைக்கும் நிற்கிறாங்க. கீழே அத்தனை பேர் உட்காந்துருக்காங்க. தேசிய கீதம் ஒலிக்கும் போது எந்த ஒரு நான் ஒரு சம்பவம் படிச்சிருக்கேன், அது கேள்விப்பட்டிருக்கேன். இங்கிலாந்தில் தேம்ஸ் நதி கரையோரத்தில் ஒரு குடிகாரன் வந்து இது தண்ணியை போட்டுட்டு அப்படியே கீழே கிடக்குறான். எங்கேயோ வந்து இங்கிலாந்து நாட்டின் வந்து தேசிய கீதம் ஒலிக்குது. அப்படி தண்ணியில் மயங்கி எந்திரிக்க முடியாமல் கிடந்தவன் படக்குன்னு எப்படியோ எந்திரிச்சுன்னு அப்படி நின்றுட்டு சட்டன்ஸில் நிற்கிறாங்க. இது வந்து ஒரு உதாரணம் அவனுக்கே. அப்படிங்கிறப்போ இங்கே இத்தனை பேர் மந்திரி பிரதானிகள், எம்எல்ஏக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கருணாநிதி குடும்பத்தினர் இத்தனை பேர் இருக்காங்க. இத்தனை பேர் இருந்து யாராவது ஒரு வருஷம் கூட எந்திரிச்சிருக்க கூடாதா? எந்திரிச்சா எல்லாரும் எந்திரிச்சிருப்பாங்களே. இல்லை மேடையிலே அதை சொல்லியிருக்கணும், அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செய்யணும்னு சொல்லியிருக்கணும். அதை சொல்லலை. பார்த்தது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சிக்கே வந்து இந்த விழாவுக்கே ஒரு திருஷ்டி பரிகாரம் அநேகமாக தேசிய கீதத்துக்கு மரியாதை செய்யாத ஒரு விஷயம் அப்படின்னு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். இது எத்தனை பேர் இதை வந்து கவனிச்சாங்க கவனிக்கலன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் நமக்கு அது வந்து நம் மனதை புண்படுத்தது. நம்ம வந்து இது மாதிரி இப்படி ஒரு நிலைமை இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன். அதை தான் இப்போ வந்து இங்கே வந்து சொல்ல வர்றேன். நன்றி, வணக்கம்.